நம்ம தூங்கும் பொழுது தலையணைக்கு அடியிலோ அல்லது பக்கத்தில் சில பொருட்களை நம்ம வைத்து தூங்குவதன் மூலம் நம்ம சுற்றி இருக்கும் சில எதிர்மறையான விஷயங்கள் தடுக்கப்படும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் தலையணைக்கு அடியிலோ அல்லது பக்கத்திலோ கண்டிப்பாக வைக்க வேண்டிய 5 பொருட்கள் என்னென்ன அப்படின்னும் அதனால் அதிர்ஷ்டம் கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். திருமணம் கைகூடணும், நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் தீரணும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும், நல்ல வேலை கிடைக்கணும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும், கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு இல்லாமல் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும். இப்படி என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு நம்ம நம்பி இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்கான தீர்வு அப்படிங்கிறது 100% நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் நம்ம தூங்கும் பொழுது தலையணைக்கு அடியிலேயோ அல்லது பக்கத்திலோ சில பொருட்களை வைத்து நம்ம தூங்கும் பொழுது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நம்ம கேட்டது கிடைக்கும், நம்ம பிரார்த்தனையாக வைப்பது நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அனுபவபூர்வமாக அனுபவித்த உண்மை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி நம்ம தூங்கும் பொழுது வைத்துக்கொள்ள வேண்டிய 5 முக்கியமான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக என்னன்னு பார்த்தோன்னா, தேவக்கனி அப்படின்னு சொல்லப்படும் எலுமிச்சை பழம் அப்படிங்கிறது தெய்வீக சக்தியையும் நேர்மறை ஆற்றலையும் அதிகம் சேமித்து வைத்து கொள்ளக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த ஒரு எலுமிச்சை பழத்தை தலையணைக்கு பக்கத்திலோ அல்லது அடியிலோ வைத்து நம்ம தூங்கும் பொழுது நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்க செய்யும் ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டுமல்ல, நம்ம பயன்படுத்தும் எலுமிச்சை பூஜை அறையில தெய்வத்தை பூஜித்த பழமாக இருந்தால் அதில் அதீத ஆற்றல் உடையதாகவே நம்பப்படுது. அந்த பழத்தை தலையணைக்கு அடியிலோ அல்லது பக்கத்திலோ வைத்து தூங்கும் பொழுது அதீதமான நன்மை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. மறக்காம இரவு தூங்கும் பொழுது தெய்வத்திடம் வைத்து வழிபட்ட அந்த எலுமிச்சை பழத்தை பக்கத்துல வைத்து தூங்குவது அப்படிங்கிறது எதிர்மறையான ஆற்றல் நம்மை நெருங்குவதையும் நேர்மறை ஆற்றல் நம்மை நெருங்கி நம்மை பாதுகாப்பையும் நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அடுத்த மிக மிக முக்கியமான பொருள்கள் லிஸ்டில் 5 பொருட்கள் லிஸ்டில் இரண்டாவது வரக்கூடியது அப்படிங்கிறது ஏலக்காய். ஏலக்காயின் நறுமணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
அந்த ஏலக்காயை நம்ம தூங்கும் பொழுது தலையணைக்கு அடியில் வைத்து நம்ம படுத்தோன்னா நம் வாழ்வில் மிகப்பெரிய செல்வத்தையும் செல்வாக்கையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய சக்தியை அந்த ஏலக்காய் கொடுக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஆழ் மன சக்திக்கு இந்த ஒரு நறுமணம் அதற்குரிய ஆற்றலை அளிக்கும் அப்படின்னே நம்பப்படுது. மறக்காம தூங்கும் பொழுது தலையணைக்கு பக்கத்திலோ அல்லது அருகிலோ இந்த 5 பொருட்களை மறக்காம வச்சுட்டு தூங்குவது நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அடுத்த மிக மிக முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா கல்லுப்பு. ஒரு வெள்ளை நிற துணியில ஒரு கைப்பிடி கல்லுப்பை அந்த துணியில நல்லா கட்டி மூட்டையாக செய்து அந்த கல்லுப்பை நம்ம தலையணைக்கு அடியிலோ அல்லது பக்கத்திலோ வைத்து தூங்கும் பொழுது காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அந்த தடைகளெல்லாம் நீங்கி காரியம் முழுவதுமாக வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாகவே இந்த கல்லுப்பு நமக்கு அந்த ஆற்றலை கொடுக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இப்படி காரிய தடைகள் நீங்கணும், ஏதாவது ஒரு வேலைக்கு போகும் பொழுது திடீர்னு தடங்கள் வருது, அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க தொடர்ந்து 7 நாட்கள் இந்த ஒரு கல்லுப்பு மூட்டையை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கணும். 7வது நாள் அந்த கல்லுப்பை எடுத்து அந்த உப்பை தண்ணீரில் கரைத்து விடலாம். அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்தில் போட்டு விடலாம். இப்படி செய்யும் பொழுது காரிய தடை எதுவாக இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் விலகி அந்த காரியம் சுபமாக முடிவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதிர்ஷ்டம் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதும் உண்மை. எந்த காரியம் நம்ம தொடங்கினாலும் அது நிச்சயமாக வெற்றியில் தான் முடியும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக நம்பலாம். அடுத்து மிக மிக முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா சந்தனக்கட்டை. இந்த சந்தனக்கட்டையை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கும் பொழுது வாழ்க்கையில் எல்லோர் முன்பாகவும் ஒரு கௌரவமாகவும் மதிப்போடும் வாழ்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. இத்தனை நாட்கள் தான் வைக்கணும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் வைக்கலாம், தினமுமே அதை வைக்கலாம். அப்படி வைக்கும் பொழுது பொருளாதாரத்தில் முன்னேற்றம், கௌரவம், அந்தஸ்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பு, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நாம் வைத்த அந்த சந்தனத்தை மறுபடி எடுத்து அதை உபயோகமும் செய்து கொள்ளலாம். இந்த ஒரு விஷயத்தை மறக்காம தலையணை கடியில் வைத்து நம்ம தூங்கும் பொழுது வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். அடுத்ததாக மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிராம்பு. சமையலுக்கு பயன்படுத்தும் அந்த கிராம்பு ஒரு நல்ல நறுமணத்தை தரக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு சில பேருக்கு பார்த்தோன்னா இரவில் தூங்கும் பொழுது கெட்ட கெட்ட கனவு வரும், ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, தூக்கமே வராமல் தவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தூங்குனாதான் அடுத்த நாள் நல்லபடியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் தூக்கமே வராமல் கெட்ட கெட்ட கனவு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க.
தூங்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல தூக்கத்தை பெறணும் அப்படின்னா இந்த ஒரு கிராம்பை ஒரு சின்ன வெள்ளை துணியிலையோ அல்லது பேப்பர்லையோ ஒரு 12 கிராம்பு எடுத்து அந்த கிராம்பை நல்லா மடித்து அந்த கிராம்பை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கும் பொழுது எதிர்மறையான கனவுகள் எதுவுமே வராமல் நம்மளை காக்கும் அந்த கிராம்பு அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் எதிர்மறை சக்திகளை தடுக்கக்கூடிய சக்தி இந்த கிராம்பிற்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் கெட்ட கனவுகள் எதுவாக இருந்தாலும் அந்த கனவுகள் நம்மிடையே வராமல் தடுப்பதற்கும் இந்த கிராம்பின் நறுமணம் நமக்கு துணை புரியும் அப்படின்னும், கனவுகள் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இந்த 12 எண்ணிக்கையிலான கிராம்பை ஒரு வெள்ளை துணியிலோ அல்லது பேப்பர்லையோ மடித்து தினமுமே தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கும் பொழுது மிக அற்புதமான மாற்றம் ஏற்பட்டு நல்ல தூக்கம் வந்து மறுநாள் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான ஒரு உணர்வோடு எழுவதற்கான வாய்ப்பை அந்த கிராம்பே செய்யும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த 5 பொருட்களை கண்டிப்பாக தலையணைக்கு அடியில் வைத்து அல்லது பக்கத்தில் வைத்து தூங்கும் பொழுது மிக அதிகமான அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. இந்த 5 பொருட்கள் மறக்காம உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை மனதில் நினைத்து இந்த பொருட்களை தலையணை அடியில் வைத்து தூங்கும் பொழுது மிக சிறப்பான பலனை மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.